என் பையனை பற்றி சொன்னால் என்னோட ஏஜ் எல்லாம் தெரிஞ்சு போயிடும். என்னோட பெரிய பையன் வந்து காலேஜ் முடிச்சிட்டான். He's 25 years old. நான் கல்யாணம் பண்ணப்போ I was 22. So இமீடியட்டாக I had a baby, which is a big blessing. அவனை வளர்த்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸே எனக்கு வந்து தெரியவே இல்லை. He is 6 foot tall. He did his physics and he's working right now in America. என்னோட ரெண்டாவது குழந்தை வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுன்னு இருக்கு. ஸோ அதுக்கு நான் தான் டீச்சர். ஸோ ஹோம் ஸ்கூலிங், அதுக்கு நான் தான் டீச்சர்.
ஹோம் ஸ்கூல் சொன்னீங்க.
அது ரொம்ப ஸ்வீட். அது ரொம்ப இன்னசென்ட், ரொம்ப ஸ்வீட்டு. அது ஏதாச்சும்னா டக் டக் டக்குன்னு கேட்டுடும். டெய்லி சர்ச் வரும் என் கூட. அது ஒரு மாதிரி ஒரு ரொம்ப ஸ்வீட்டான ஒரு குழந்தை அது.
உங்களோட கணவர் என்ன பண்றாரு அவர்?
He is working in IT industry and he loves rowing, he loves bike riding, he loves hiking, he loves to eat. பயங்கர ஃபுட்டி அவர், பயங்கரமான ஒரு ஃபுட்டி. கடவுள் வந்து என்னுடைய வாழ்க்கையில கொண்டு வந்த ஒரு நபர் சொல்லலாம். ஏன்னா பரத் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து இவ்வளோ பேச ஆரம்பிச்சேன். எல்லார்கிட்டயும் ஒரு சகஜமா பழக ஆரம்பிச்சேன். ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்தது. நம்ம வந்து ஒரு அசிங்கமா இருக்கிற ஒரு நாள், தலைவாரல, ஜுரம், சைனஸ் வந்து ஃபேஸ் வந்து ப்ளோட் ஆயிருக்கு, குளிக்கல, வேர்த்து கொட்டி, நீங்க எப்படியெல்லாம் வந்து ஒரு லேடி வந்து அசிங்கமா இருப்பான்னு இமேஜின் பண்ணிக்க முடியுமோ அப்படியெல்லாம் நான் இருக்கிறப்போ ஒருத்தர் மட்டும் வந்து "you look very cute" அப்படின்னு சொல்லுவாருன்னா அது பரத் தான். ஸோ சம்டைம்ஸ் எனக்கு பயங்கர கோவம், இது என்ன இப்படி பச்சை புழுகு புழுகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.